கையில ஒரு சட்டி வச்சிருக்கும். காலம்புற அஞ்சு மணிக்கு அந்த கப்பரையை கையில எடுக்கும். சாதாரணமா இருக்கும், தழகிழெல்லாம் வைக்கிறது இல்லை, சுத்தமா அப்படியே கையில வெறும் கையில தாங்கும். அப்படியே தக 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 தகன்னு இருக்கும் அது நெருப்பு. இப்படி தூக்கி சுழட்டும் சாமி வந்தா. அது என்ன சொல்லுதோ அது பலிக்கும். ஜனங்க அவ்வளோ கூட்டம் வரும். எதுக்கு சொல்றேன்? அற்புதம். அதுதான் அற்புத சாரித்திரம். இயற்கையிலிருந்து மாறுபட்டு அந்த பண்பு அது செய்யும். வேதாளம்னு ஒரு சாமி வரும், அற்புத சாரித்திரம். பூமியில இருக்கும். அது சா சாதாரணமா இருப்பான் அந்த மனுஷன். அவனுக்கு சாமி வந்தா அப்படியே மேல பறந்து போய் முருங்கை மரத்து மேல உட்காருவான். அப்படியே பறந்து போய் அது மாதிரிலாம் உட்கார முடியாது. மேலேருந்து குதிக்கலாம், கீழே இருந்து மேலே போக முடியாது. அதுதான் அற்புத சாரித்ரா. எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அவ்வளவு சிறப்பு. நம்ம பெரியவாள்லாம் அப்படின்னா சாமி கும்பிட்டுருக்கா. அது மாதிரி அம்பாளை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு உலகியல்ல இல்லாத நடைமுறைகளை உடைய நெருப்பு பிடிப்போ, நெருப்பு அப்படியே கற்பூரத்தை வாயில போட்டு முழுங்கும், குறி சொல்லும், பேசும், நாக்கில் ஒரு புண்ணு வராது. அப்படி ஒரு சத்தியம் சாமி. அந்த அற்புத சாரித்ரா. அதை வச்சு நம்ம சாமியை புரிஞ்சுக்கணும். அதனால அவளே வழி சொல்றா, இயற்கையா என்ன மாதிரி நான் வரேன் அப்படின்னு நீ நினைச்சுக்காதடா, மனுஷன் நினைச்சுக்காத, இயற்கையை என்னால் மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இயற்கையை விட்டு அந்த அப்பாற்பட்ட ஆற்றலாக அவளுடைய ஆற்றல் இருக்கும். அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். இது சாமி, இது குறி, அது சொல்றது பலிக்கும். நம்ம நினைக்கிறத சொல்லும். அதான் சிறப்பு. நூறு பேர் நின்னாலும் உண்மையான பக்தன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா நெஞ்சை தொட்டு சொல்லும். அவன் நினைச்சதை வேற சொல்லும். சொல்லி அவனுக்கு ஆசீர்வாதம்னா நடக்கும். அடுத்த தடவை அவன் தீ மிதிக்கும் போது நடந்துரும். அவ்வளோ சிறப்பு. ஒரு எலுமிச்சம்பழத்தை வாயில வச்சு கடிக்கும். நம்மளாம் அரை எலுமிச்சம்பழம் கடிக்க முடியாது, நாற்பது ஐம்பது கடிக்கும். அது மாட்டுக்கு அப்படி கடிச்சு குறி சொல்லும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி அற்புத சாரித்திரங்களை கொண்டவள் அம்பாள். இந்த நாமாவளி சொன்னா என்ன அப்படின்னா, சந்தேகம் இல்லாம அம்பாளை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். சந்தேகம் இல்லாம அம்பாளை நம்ம தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை விட க்ஷேமம் லோகத்துல வேற எதுவுமே இல்லை. எல்லா க்ஷேமமும் நமக்கு தான். அப்படிப்பட்ட அந்த நாமாவளியை சொல்லி சந்தேகம் இல்லாமல் அம்பாளை அவளுடைய அனுகிரகத்தினால அதிசயமான ஆச்சரிய செயல்களால புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அயந்தர் மகா.